இப்போ ஆதிக்குடி அல்லது பழங்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பட்டியல் பழங்குடியின மக்கள், அந்த பழங்குடியின மக்கள் இன்னைக்கு நிறைய இடங்கள்ல தமிழ்நாடு மட்டுமல்ல நாடு முழுவதும் வேறு வேறு மாநில பகுதிகளில் இடப்பெயர்வுக்கு உள்ளாக்கப்பட்டுட்டே இருக்காங்க. வலிந்து கட்டாயப்படுத்தி நிர்பந்தப்படுத்தி அவர்கள் அரசுகளால், அந்தந்த மாநில அரசுகளால், ஒன்றிய அரசால் அவ்வப்போது இடப்பெயர்வுக்கு உள்ளாக்கப்பட்டுட்டே இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட தலைநகர் சென்னையிலையும் இதே மாதிரி இடம்பெயர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்காங்க. பெரும்பாலும் இது நடக்கிறது தான். என்னன்னா, ஒரு நகரம் என்பது பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற நகரம் ஒரு 50 ஆண்டோ 100 ஆண்டோ இல்ல 200 ஆண்டுக்கு முன்னாடி இப்படி நகரமாவே இருந்திருக்காது. இப்ப தூத்துக்குடின்னு எடுத்துக்கோமே, தூத்துக்குடி நகரத்தை உருவாக்குனவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அதிகாரிகளாக இருந்தா கூட ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னாடியே அங்க பெரும்பாலும் சாலையோரத்துல வசிக்கக்கூடிய மக்கள் தான் பெரும்பாலும் இருப்பாங்க. எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், நொறுக்கப்பட்ட மக்கள், சமூகத்துல விளிம்பு நிலையில இருக்கிற மக்கள் தான் வீடு இல்லாம, குடியிருக்கிறதுக்கு நிலையான ஒரு நிலம் இல்லாம, ஒரு வேலை இல்லாம பெரும்பாலும் நாடோடியாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க ஒரு ஊர்ல போய் உட்கார்ந்து ஒரு ஊரையே உருவாக்குவாங்க. அப்படி பெரும்பாலும் அப்படித்தான். இன்னைக்கு நகர்மயமாக்கல் அப்படிங்கிற சூழல்ல, உலகமயமாக்கல் இந்த காலகட்டத்துல வளர்ச்சி, சுத்தம், தூய்மை இப்படியெல்லாம் பேசப்பட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் வாதங்கள் வைக்கப்பட்டு சமூகத்துல ஒடுக்கப்பட்ட நொறுக்கப்பட்ட மக்கள், குறிப்பா எளிய மக்கள், குரலற்ற மக்கள் எல்லாம் அவர் ஒரு நகரமாக உருவாக்கப்பட்ட பிறகு அசிங்கம், இவங்க வந்து ஊரை அசிங்கப்படுத்துறாங்க அப்படிங்கிற பேர்ல இடம்பெயர்வுக்கு உள்ளாக்கப்படுறது ரொம்ப சாதாரணமா போச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஆட்சியில பிரதமர் வந்து ஒரு மாநில பகுதியில போய்கிட்டு இருக்கும் போது வெளிநாட்டுல இருந்து அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க, ஆட்சியாளர்கள்லாம் வந்திருக்காங்கன்னு உடனே சேலையை போட்டு துணியை போட்டு அந்த குடிசை பகுதியெல்லாம் மறைச்ச இதெல்லாம் நம்ம மறைச்சு சுத்தமா வச்சிருக்காங்களாம் ஊரை, அப்படி காட்டுற இதெல்லாம் கூட நடந்தது. இதே சூழல் எஸ்டேட்லயும் இருக்கு. இப்போ எஸ்டேட்ல பாத்தீங்கன்னா, எஸ்டேட்ல 100 ஆண்டுக்கு முன்னாடி திடீர்னு இப்ப இருக்கிற எஸ்டேட் வந்துடல. ஏறக்குறைய ஒரு 20 ஆண்டுகளாக அதை மட்டுமே செப்பனிடுவதற்காக மட்டுமே, அதாவது ஒரு 1000 ஏக்கர் காட்டை தேயிலை பயிரிடுவதற்காக ஏலக்காயும் காஃபியும் மிளகும் பயிரிடுவதற்காக அந்த காடை இந்த பணப்பயிர்களை உற்பத்தி செய்வதற்கான அந்த அந்த அடிப்படை வேலைகளே ஏறக்குறைய 20 ஆண்டுகள் எடுக்கப்பட்டது. 1929ல இருந்து ஏறக்குறைய 39 45 வரைக்கும் அந்த வேலை எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த இருக்கிற நிலையை தொடர்வதற்கு இப்ப வரைக்கும் வேலை பார்த்துட்டு செப்பனிட்டு இருக்கோம் ஒரு ஒரு வகையில. அப்படி சூழல்ல திடீர்னு அங்கிருந்து வெளியே போன்னு சொல்ற மாதிரி அல்ல, திடீர்னு அந்த ஊர் வந்துடல, ஏதோ ஒரு ஜீபும்பா போட்டு ஒரு மாயாஜாலம் பண்ணி இன்னைக்கு அந்த ஊர் அந்த எஸ்டேட் பகுதி இப்போ வாழ்வதற்கு ஏற்ற வகையில் இன்னைக்கு இருக்கிற மாதிரி அது உருவானதான்னா இல்ல. அதற்கு உயிரிழப்பு நடந்திருக்கு, காயங்கள், உடல் உறுப்புகளை இழந்து எங்க மூதாதையர்கள் சிரமப்பட்டு சிரமப்பட்டு உருவாக்குனாங்க. அதை அடுத்தடுத்த தலைமுறைகள் இப்ப இருக்கிற மக்கள் அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல அங்கிருந்து திடீர்னு ஒரே நாள்ல வெளியேற்றம் அப்படிங்கிறது வந்து அது உருவாக்குறதுக்கு அவ்வளவு பட்ட சூழல்ல அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரத்துல இன்னைக்கு வெளியேற்றம் என்பது இதர பகுதிகளில் இருக்கக்கூடியதுதான். சுத்தமா இருக்கணும், அல்லது தூய்மையா இருக்கணும், அல்லது காடை நாங்க வளர்க்க போறோம், அல்லது சுற்றுச்சூழலை மேம்படுத்த போறோங்கிறது எப்பவுமே குரலற்ற சமூகம், எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்களுக்கு எதிராக வைக்கக்கூடிய ஆட்சியாளர்களாலும் இதர பெரும்பான்மை மக்களாலும் வைக்கப்படக்கூடிய ஒரு வாதம் தான். அதனால அது நிச்சயமாக மறு பார்வைக்கு உள்ளாக்கப்பட வேண்டியது.